அரசு ஊழியரை பணியாக்க விடாமல் தடுத்து, அது மட்டுமல்ல வன்கொடுமை தடுப்பு சட்டத்துடைய 3 உபப்பிரிவு 1 அதில் இருக்கக்கூடிய R மற்றும் S, அதாவது ஒரு பட்டியலினத்துக்காரரை பொது இடத்திலே திட்டுவதும் அவமானப்படுத்துவதும் கேவலப்படுத்துவதும் அவரை பணிவிடாமல் செய்வதும் என்பது குற்றமாகும். இந்த வழக்கிற்கெல்லாம் குற்றச்சாட்டு வணையப்பட்டது. அந்த சமயத்தில் கோகுல்ராஜ் வழக்கில் நான் இருந்த காரணத்தினால் இந்த வழக்கிலே வழக்கறிஞர் பாண்டியன் அவர்களை இந்த வழக்கிலே சிறப்பு வழக்கிலாக போட வேண்டும் என்று கேட்டு அவரும் ஒத்துக்கொண்டார். அந்த அடிப்படையில் தான் பாப்பாள் அவர்கள் கேட்க வழக்கறிஞர் பாண்டியனை இந்த வழக்கிலே சிறப்பு வழக்கறிஞராக நியமிக்கப்பட்டு அவர் இந்த வழக்கு மன்றத்துக்கு வந்தார். ஆனால் இந்த வழக்கில் குற்றச்சாட்டப்பட்டிருக்கிற பிரிவுகள் எல்லாம் சரியான முறையிலே இல்லை என்று சொல்லி நாங்கள் பாப்பாவுக்காக நாங்கள் வழக்கு தொடுகிறோம் என்று கேட்டால், இந்த சட்டத்திலே மட்டும்தான் பாதிக்கப்பட்டவர் தனக்காக ஒரு சிறப்பு வழக்கறிஞரை வைத்துக் கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, தன் சார்பாகவே ஒரு வழக்கறிஞரை வைத்துக் கொண்டு வாதாட முடியும். அந்த அடிப்படையிலே பாப்பாளுக்காக நான் தனிப்பட்ட முறையில் வழக்கறிஞராக இதில் ஆஜரானேன். சிறப்பு வழக்கறிஞராக வழக்கறிஞர் பாண்டியன் ஆஜரானார். சமூக ரீதியாக பகிஷ்கரித்தது என்ற ஒரு 4 பிரிவின் கீழ் மட்டும்தான் நம்முடைய விசாரணை நீதிமன்றம் இவர்களையெல்லாம் குற்றவாளிகள் என்று தண்டித்து மற்றவர்களெல்லாம் விடுதலை செய்துவிட்டார்கள். ஆகவே இன்றைக்கு குற்றம் சாட்டப்பட்டு குற்றவாளிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறவர்கள் மீது இந்த 147 கீழ் இந்திய 2 ஆண்டுகள் அவர்களுக்கு கடுங்காவல் தண்டனையும் 5000 ரூபாய் அபராதமும், 341 பிரிவின் கீழ் 1 மாதம் தண்டனையும், அதே போல் இது வன்கொடுமை தடுப்பு சட்டத்துடைய பிரிவு 3 உபப்பிரிவு 1 ZE என்படி 2 ஆண்டுகள் மற்றும் 5000 ரூபாய் அபராதமும், பிரிவு 3 உபப்பிரிவு 2 C கீழ் அவர்களுக்கு 2 ஆண்டுகள் மற்றும் 5000 ரூபாய் அபராதம் விதித்திருக்கிறார்கள். இந்த தண்டனை பற்றி எப்பொழுதுமே ஒருவர் குற்றவாளி என்று தீர்மானித்த பின்னால் அவர் கொடுக்கக்கூடிய தண்டனையை பற்றி வழக்கறிஞர்கிட்ட கேட்க வேண்டும். அந்த அடிப்படையிலே குற்றம் சாட்டப்பட்டுள்ள தரப்பிலும் அதே போல் சிறப்பு வழக்கறிஞர் மத்தியிலும் அதே போல் நானும் பாப்பாளுக்காக வாதாடினோம். இது போன்ற குற்றங்கள் எல்லாம் ஒரு கொடிய குற்றங்கள். கேரளம் சாதிய குற்றங்கள். சாதி என்பது சமூகத்துடைய முன்னேற்றத்துக்கு மிகப்பெரிய தடைக்கல். இந்த சாதிய வன்முறையால் தான் சமூகம் பிளந்துபட்டு கிடக்கிறது. ஆகவே பட்டியலினத்துக்காரர்களுடைய இன்றைக்கு சாதியை ஒழித்து தீண்டாமையை ஒழித்து சமப்படுத்த வேண்டிய கடமை அரசுக்கு உண்டு. ஆகவே இது போன்ற வழக்குகளிலே ஏதோ திடீரென்று நடந்திருக்கிற ஒன்றல்ல. பாப்பால் ஏறக்குறைய 8 ஆண்டு காலமாய் பந்தாடப்பட்டவர். அவருக்கு குடிப்பரு வீடு கூட கிடையாது, குடிப்ப இல்லை. அப்பேற்பட்டவரை 8 ஆண்டுகள் ஓட ஓட விரட்டியது மட்டுமல்லாமல் ஒரு தான் அரசு ஊழியராக இருந்து கொண்டு தன்னுடைய பணியை செய்ய விடாமல் சாதியை சொல்லி இழிவுபடுத்தி திட்டிருக்கிற இந்த வழக்கில் இன்றைக்கு கொடுக்கப்பட்டுள்ள தீர்ப்பு ஒரு வாரத்திலே நாங்கள் எதிர்பார்த்தபடி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்துடைய பல பிரிவுகளின் கீழ் தண்டிக்கப்படாவிட்டாலும் கூட இந்த தீர்ப்பு ஒரு வகையிலே வரவேற்கத்தக்கது என்று கேட்டால், திருப்பூர் மாவட்டத்திலே நடக்கிற சமூக கொடுமைகள் அடக்குமுறைகள் ஒன்றல்ல இரண்டல்ல. இதுதான் முதல் முறையாக ஈரோடு மாவட்ட திருப்பூர் மாவட்டத்திலே தண்டிக்கப்பட்ட வழக்காக இருக்கிறது.